மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் Aanmeegam சார்ந்த அத்தனையையும் உங்களிடம் பேசி வருகிறேன், பகிர்ந்து வருகிறேன். என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையணும். அந்த வகையில் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஒரு அருமையான நிகழ்வு. அதாவது இந்த மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் கலங்கி போகுது, திகைத்து போகுது, நடுங்கி போகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் மகான்களும் நம்முடைய நலன் பொருட்டே நமக்காகவே வாழ்ந்தவர்கள் தானே சித்தர்கள். அந்த வகையில் நம்முடைய கவலைக்கும் கண்ணீருக்கும் ஏன் சாபத்துக்கும் பாவத்துக்கும் நமக்கான ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கின்றார்கள். நம்முடைய ரிஷிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் வாழுகின்ற காலத்துல எத்தனையோ சாப பாவங்கள் செய்கின்றான். அந்த சாப பாவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்கின்ற காலத்தில் வசதியாக வாழும் பொழுது சந்தோஷமா இருக்கும்போது அவன் நினைக்கிறதுங்க இல்லைங்க. ஒரு காலகட்டத்தில் அவன் அதை நினைத்து கலங்கி போகின்றான். பொன் இருக்கின்றது, மண் இருக்கின்றது, பெண் இருக்கின்றது, அருகிலே அந்த பயம் கலந்த ஒரு உணர்வும் இருக்கின்றதே என்று அவன் கலங்கி இருக்கும் பொழுது அதைத்தானே சொன்னார்கள் முன்னோர்கள், கண்கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் என்று. அந்த வகையில பார்க்கும் பொழுது அந்த மனிதன் கலங்கி இருக்கும் பொழுது தன்னுடைய இறுதி காலத்தில் அவன் இறுதியை நோக்கி நெருங்கி நிற்கும் பொழுது அவன் மனம் இறைவனை நாமிடுகின்றது. அதான் சொல்லுவாங்க, சின்ன வயசுலேயே அந்த விதை நம் மனதில் ஊன்றி விடுமானால் அது ஆலமரமாக தழைத்து அற்புதமாக நம் வாழ்வை கடத்தி சென்றுவிடும். ஆனால் மனித மனம் ஏனோ ஏனோ தானோ என்று ஒரு எதிர்பார்ப்போடு கூடிய ஒரு பயணம் தானே. அந்த வகையில் நம்முடைய சாப பாவங்களை நீக்குவதற்கு அற்புதமான ஆலயங்களை, சித்த பூமிகளை நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார்கள். பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் நமக்கெல்லாம் தெரியும். மிக சக்தியும் பலமும் ஏன் கண்ணன் அருகில் இருந்தும் கூட அவர்களால் அந்த கவலையையும் கண்ணீரையும் துடைக்க முடியவில்லை. அவர் கலங்கி நிற்கின்றார். தருமன் தருமன் கண்ணனை நோக்கி கதறுகின்றார். கண்ணா, எதை நோக்கி நாங்கள் நகர வேண்டுமோ நகர்ந்து விட்டோம் உன் அருளால, உன் அருகில் இருப்பதனால. ஆனால் அடைந்த பின்பு ஏதோ மனதுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு பயம், கவலை வருகின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன கண்ணா என்று அவன் காலை பற்றிய பொழுது கண்ணன் சொல்கின்றார், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அதாவது நாம் செய்த வினைக்கேற்ற விளைவு. அவங்க அந்த வகையை பார்க்கும்போது அதை நாம் அனுபவித்துத்தானே தீர வேண்டும் தர்மா என்கின்றார். அதற்கு அர்ஜுனன் கேட்கிறேன், இதற்கு தீர்வுதான் என்ன கண்ணா? எனக்கு நண்பன் மட்டுமல்ல, என் உயிர் தோழனும் நீதானே என்று கேட்டபொழுது அவர் சொல்கின்றார், அடர்ந்த வனம், அடர்ந்த மலை, அடர்ந்த கடல் இவற்றுக்கு நடுகே ஆலயத்தை அமைத்த ஒரு அற்புதமான இடம் ஒன்று உள்ளது. அதுதான் பார்த்தீங்கன்னா நிஷ்கலன் மகாதேஸ்வரர். அந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த கடல்ல பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் கடல் வந்து உள்வாங்கி ஒரு பாறை திட்டு தென்படும். அங்கு சென்று நீங்கள் தவம் செய்து சிவனை நோக்கி தவம் செய்யுங்கள். அவன் இறங்கினால் மட்டுமே இந்த பயத்திற்கும் இந்த அச்சத்திற்கும் இந்த சாபபாவத்திற்கும் ஒரு நிவர்த்தி கிடைக்கும் என்று கூறிய பொழுது ஐவரும் அங்கு செல்கின்றார்கள். அங்கே ஒரு சிவலிங்கத்தை அமைக்கின்றார். தருமன், நகுலன், சகாதேவன், அர்ஜுனன், பீமன் என்ற ஐந்து பேர்களுமே அங்கு தங்களுக்கு இஷ்ட தேவதையாக சிவனை வடித்து அங்கு வழிபாடு செய்கின்றார்கள். அந்த அற்புதமான இடம்தான் குஜராத்தில் இருக்கக்கூடிய பாவ் நகருக்கு அருகே உள்ள நிஷ்கலந்த் மகாதேவர் ஆலயம். அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு நதி, ஒரு கடல் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அந்த ஈசனை பார்க்க நம்மை அழைத்து செல்கிறது என்றால் எப்படி சொல்வது? மனம் மட்டுமல்ல, உடல் மட்டுமல்ல, ஆத்மாவும் புல்லரித்து போகின்றது. அங்கு சென்று வந்து வழிபடுகின்ற ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த Maayan Mayam இருக்கக்கூடிய அத்தனை ஆன்மீக சகோதர சகோதரருக்கும் என் தந்தை சிவனின் பரிபூர்ணமான அருளை பெற இந்த அற்புதமான காட்சியை பார்த்து மகிழ்வொன்றும் பணிவோடு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன்.